நண்பர்களே, தமிழக அரசியல் களத்தில் இப்போ அனல் பறக்கும் செய்திகள். நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் மற்றும் திமுக ஆகிய இரண்டு கட்சிகளுக்கு இடையேயான அரசியல் மோதல்களும் அதைச் சுற்றியுள்ள சில பரபரப்பான நிகழ்வுகளும் தான் இப்போ ஹாட் டாபிக். நடிகர் விஜய் தன் கட்சி ஆரம்பித்ததிலிருந்து தனி கூட்டணி, தன் தலைமையில் ஆட்சி என்று சொல்லி வர்றார். இதுல முக்கியமா எப்படியாவது திமுக கூட்டணியை உடைக்கணும்னு தீவிரமா வேலை செஞ்சிட்டு இருக்காருன்னு பேசப்படுது. திமுகவுக்கு அப்செட். விஜய் பிரச்சாரங்களுக்கு கூடும் கூட்டத்தை பார்த்து திமுக ரொம்பவே அப்செட் ஆயிடுச்சாம். பணம் கொடுத்தே எங்களால் இவ்வளவு கூட்டத்தை சேர்க்க முடியாது, ஆனா இவர் ஒரு பைசா கொடுக்காம இவ்வளவு கூட்டம் சேர்க்கிறாரேன்னு திமுகவுக்கு ஆட்டம் கண்டு போச்சாம். பயம் என்ன? விஜய் தேர்தல் களத்துக்குள்ள வந்தா அது இளைஞர்கள், கிறிஸ்தவர், முஸ்லிம் ஓட்டுகளை திமுகவிடமிருந்து பெரிய அளவுல பிரிக்கும்னு திமுக உணர்ந்திருக்கு. அதனாலதான் விஜய் தேர்தல் களத்துக்கே வரவிடக்கூடாதுன்னு ஆரம்பத்திலிருந்தே பல வேலைகள் செய்ய ஆரம்பிச்சதாம். கரூர் சம்பவம். கரூரில் விஜய் கூட்டத்துக்கு நல்ல இடம் கொடுக்காம காவல்துறை மூலமா கெடுபிடி செஞ்சிருக்காங்க. குறைவான கூட்டம் கூடும் அதிமுகவுக்கே இடம் கொடுக்க மறுத்த அதே இடத்துல அதிக கூட்டம் கூடும் விஜய்க்கு அனுமதி கொடுத்திருக்காங்க. எதிர்பார்த்தது போலவே கூட்ட நெரிசல் ஏற்பட்டு 41 பேர் உயிரிழந்த சோகமான சம்பவம் நடந்துச்சு. விஜயின் ஆவேசம் இனிமே விஜய் அமைதியாகிடுவார்னு நினைச்சப்போ அவர் மறுபடியும் முதல்வர் மு.க. ஸ்டாலினை கடுமையா எச்சரிச்சிருக்காரு. திமுகவுக்கு எதிராக இன்னும் வலுவான அரசியல் செய்வோம், அறிவாலயத்தை முடங்க வைப்போம்னு ஆவேசமா பேசியிருக்கார். இந்த நிலையில்தான் நேற்று மாலையே அண்ணா அறிவாலயத்தில் விஜய்க்கு எதிராக ஒரு அதிரடி திட்டம் தீட்டப்பட்டதாம். விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் தவெக இன்னும் சரியான கட்டமைப்பு இல்லாம இருக்கு. பெரும்பாலான இடங்களுக்கு நிர்வாகிகள் இல்லை. ஆனாலும் பொதுக்குழு பிரச்சாரம்னு போய்கிட்டு இருக்காங்க. தேர்தல் போட்டியிட சரியான வேட்பாளர்களும் இல்லையாம். திட்டம் இதுதான். அதிமுகவிலிருந்து ஆட்களை இழுப்பது போல இப்போ தவெகவில் தேர்தலில் போட்டியிட ஆர்வமுள்ள இளைஞர்களை திமுகவுக்கு இழுத்து வாருங்கள்னு அறிவாலயம் உத்தரவு போட்டிருக்காம். ஆசை வார்த்தைகள். அப்படி திமுகவுக்கு வருபவர்களுக்கு தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு, பெரிய அளவில் தேர்தல் நிதி வழங்கப்படும்னு சொல்லி அவங்க கவனத்தை திமுக பக்கம் திருப்பணும்னு பிளான். விளைவு, இதனால் தவெகவில் சட்டமன்ற தேர்தலுக்கு சரியான வேட்பாளர்கள் இல்லாத நிலை ஏற்படும். கடமைக்காக நிறுத்தப்படும் ஆட்களால் வலுவான பிரச்சாரம் செஞ்சு ஜெயிக்க முடியாது. ரகசிய டீம். இதற்காக ரகசிய டீம் ஒன்று களமிறக்கப்பட்டு தவெகவில் வேட்பாளராக வர ஆசைப்படும் நபர்களை சந்திச்சு பேச்சுவார்த்தை, பிரெயின் வாஷ் செய்து பெரிய பணப்பேரத்துடன் திமுகவுக்கு இழுக்க போறாங்களாம். 2026 சட்டமன்ற தேர்தல் வரும் வரை விஜய்க்கு பல வழிகள்ல நெருக்கடி கொடுக்க திமுக தரப்பு திட்டமிட்டு வருவதாக பரபரப்பான தகவல்கள் வெளியாகியிருக்கு. திமுக அரசு தொடங்கி நடத்தும் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம்கள் பத்தி ஒரு அதிர்ச்சி தகவல். திட்டம் என்ன? 2026 தேர்தலை குறிவச்சு முதல்வர் ஸ்டாலின் தொடங்கி வைத்த திட்டம் இது. இதன் மூலம் மாவட்ட ஆட்சியர்கள் மூலம் முகாம்கள் நடத்தி மக்களின் தனிப்பட்ட பிரச்சினைகளுக்கும் மகளிர் உரிமை தொகைக்கும் விண்ணப்பங்கள் வாங்கப்படுது. விருதுநகர் சம்பவம். விருதுநகர் மாவட்டத்தில் நடந்த முகாம்ல வந்திருந்த சில தாய்மார்கள் அதிகாரிகளிடம் கடுமையான வாக்குவாதம் செஞ்சிருக்காங்க. எத்தனையோ மனுக்கள் கொடுத்துட்டோம், ஆனா இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் இல்லை, எல்லாமே வெத்து விளம்பரம்னு கோபமா பேசி மகளிர் உரிமை தொகைக்கான படிவங்களை அதே இடத்துல கிழிச்சு வீசி எரிஞ்சிருக்காங்க. கோபத்தின் காரணம் அங்க இருந்த மற்ற பெண்களிடமும் இங்க நாம மனு கொடுக்கறது வேஸ்ட், இது நம்மை ஏமாற்ற தேர்தல் வரப்போவதால் நடத்தப்படுது, இங்க நின்னு நேரத்தை வீணாக்காதீங்கன்னு ஆவேசமா சொல்லி கிளம்பியிருக்காங்க. பெரும்பாலான பெண்களுக்கு உங்களுக்கு தகுதி இல்லைன்னு சொல்லி திருப்பி அனுப்புவதால் இந்த கொந்தளிப்பு ஏற்பட்டிருக்குன்னு சொல்லப்படுது.
அதனால இந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்டமும் ஒரு வெத்து விளம்பரம் போலத்தான் இருக்குன்னு மக்கள் மத்தியில் பேச்சு அடிபடுது. விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் தவெக மற்றும் அதிமுக இடையேயான கூட்டணி விவகாரத்துல ஒரு ட்விஸ்ட். கரூர் சம்பவம் வரை கரூர் சம்பவம் நடக்கும் முன் அதிமுக கூட்டணிக்கு அழைச்சப்போ தவெக பிடி கொடுக்கல. ஆனா 41 பேர் இறந்த அந்த சம்பவத்துக்கு அப்புறம் எடப்பாடி பழனிசாமி இபிஎஸ் விஜய்க்கு ஆதரவா ரொம்ப கடுமையா பிரச்சாரம் செஞ்சாரு. இபிஎஸ் இன் ஆதரவு குமாரபாளையத்தில் கொடி பறக்குது, கூட்டணிக்கு பிள்ளையார் சுழி போட்டாச்சு ஸ்டாலினை பார்த்து ஆரவாரமா பேசினாரு. சட்டசபையில கூட ஒரே இரவில் 39 சடலங்களுக்கு உடற்கூராய்வு ஏன்? அதிமுகவுக்கு கூட்டம் நடத்த மறுத்த இடத்துல இவங்களுக்கு கொடுத்தது ஏன்? இதெல்லாம் திட்டமிட்டு நடந்ததான்னு விஜயின் குரலாகவே ஒழிச்சாரு இபிஎஸ். கூட்டணி பேச்சு. இதுக்கு நடுவுல இபிஎஸ் விஜயிடம் போனில் பேசி கூட்டணிக்கு வருவீர்களான்னு கேட்டப்போ விஜய் மறுக்காம மக்களை சந்திக்க போறேன், பிரச்சாரத்தை தொடங்க போறேன், அப்புறம் பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காராம். திடீர் மாற்றம். ஆனா நேற்று நடந்த தவெக பொதுக்குழு கூட்டத்துல விஜய் தான் முதலமைச்சர் வேட்பாளர், தவெக தலைமையில் தனி கூட்டணி இன்னு அவங்க அறிவிச்சதுதான் இபிஎஸ்க்கு கடும் அதிர்ச்சியை கொடுத்துச்சு. அதிமுகவின் பதிலடி தான் இவ்வளவு ஆதரவா பேசியும் கூட்டணிக்கு வரமாட்டோன்னு விஜய் சொன்னதால நேற்றிலிருந்து அதிமுகவினர் விஜய்க்கு எதிராக பேச தொடங்கிட்டாங்க. கரூர் விவகாரத்துல அவருக்கும் பங்கு இருக்குன்னு கடுமையான விமர்சனங்களை முன்வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. கோவை கல்லூரி மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமை வழக்குல சம்பந்தப்பட்ட 3 குற்றவாளிகளை ஒரே நாள்ல பிடிச்சிட்டதா காவல்துறை அறிவிச்சது. ஆனா அவங்களோட புகைப்படங்களை இதுவரை வெளியிடல. சந்தேகம். இதனால பாஜகவின் அண்ணாமலை உட்பட பல அரசியல் கட்சி தலைவர்கள் உண்மையிலேயே குற்றவாளிகளை பிடிச்சிட்டாங்களா இல்ல நாடகம் ஆடுறாங்களான்னு சந்தேகம் கிளப்பியிருக்காங்க. காவல்துறையின் விளக்கம். இதுக்கு கோவை காவல்துறை விளக்கம் கொடுத்திருக்காங்க. சந்தேகத்தின் அடிப்படையில் 3 பேரை கைது செய்திருக்கோம். மாணவி அடையாளம் காட்டினால் மட்டுமே அவங்க தான் குற்றவாளிகள்னு உறுதிப்படுத்த முடியும். ஒருவேளை இவங்க குற்றவாளி இல்லைனா இவங்க புகைப்படங்களை வெளியிட்டா உண்மையான குற்றவாளிகள் தப்பிடுவாங்க. அதனால தான் புகைப்படங்களை வெளியிடலன்னு காரணம் சொல்லியிருக்காங்க. இப்படி தமிழ்நாட்டுல அரசியல் சமூக தளங்கள்ல பரபரப்பான நிகழ்வுகள் போய்கிட்டு இருக்கு நண்பர்களே. இந்த செய்திகளை பற்றிய உங்கள் கருத்துக்களை அல்லது வேறு ஏதாவது கேள்விகளை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்புகிறீர்களா?